இது தொடர்பாக தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமிகு தராசு ஷியாம் நம்மிடையே இணைகிறார். அவரிடம் பேசலாம். தராசு ஷியாம், தற்போது கேரளால காசர்கோடு தொகுதியில பாஜகவுக்கு ஒரு முறை வாக்களிக்க பட்டன் அழுத்தினா 2 வாக்குகள் பதிவாவது வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. இது தொடர்பாக எதிர்க்கட்சிகளும் புகார் தெரிவித்திருக்கின்றன. ஏற்கனவே இவங்க இந்த இவிஎம் தொடர்பான அந்த குற்றச்சாட்டுகளை நம்பக தன்மையை கேள்வி எழுப்பி இருக்கிற சூழல்ல இந்த விவகாரம் எதை காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இவிஎம் தொடர்பான ஐயங்களை களைய வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் கடமை. பொதுவாக நீதித்துறையிலே ஒரு வழக்கம் உண்டு. நீதி என்பது வழங்கப்படுவது மட்டுமல்ல, சரியான நீதி வழங்கப்பட்டது என்று அனைவராலும் உணரப்பட வேண்டியது. அதே போல நியாயமான சுதந்திரமான தேர்தல் நடத்தப்பட்டது என்று வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் உணர வேண்டும். இப்படியான சந்தேகங்கள் எழக்கூடாது. உச்சநீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும். இந்த விவிபேட் விவகாரத்திலே இரண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, விவிபேட் மேலே உள்ள அந்த கண்ணாடியே மாற்ற வேண்டும். காரணம், அது ரொம்ப ஒப்பேக்காக இருக்கிறது, சரியாக தெரியவில்லை. இது ஒரு குறைபாடு. அடுத்த குறைபாடு, முழுமையாக சீட்டுகளை எண்ணுவது. அது சாத்தியப்படாவிட்டால் குறைந்தது 50% எண்ணலாம். அதற்கு பெரிய காலதாமதம் ஆகாது. இப்போது நடப்பு வெறும் 2% தான். போன தேர்தலில் 2019 தேர்தலிலேயே விவிபேட் எந்திர எண்ணிக்கைக்கும் இவிஎம் எண்ணிக்கைக்கும் இடையே குளறுபடி இருந்தது. தமிழ்நாட்டிலேயே 3 தொகுதிகளிலே குளறுபடி இருந்தது. அகில இந்திய அளவிலே பல தொகுதிகளில் குளறுபடி இருந்ததாக தேர்தல் ஆணையத்தின் பதிவேடுகளை கூறுகின்றன. அப்படியான சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இந்த காசர்கோடு விவகாரம் வெளியே வந்திருக்கிறது. இதற்கெல்லாம் நடப்பு வழக்கிலே உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இன்னமும் காலம் இருக்கிறது. நம் எண்ணிக்கை என்பது ஜூன் மாதம் தான். இன்னமும் காலம் இருக்கிறது. சுதந்திரமான நியாயமான தேர்தல் நடைபெற்றது என்று எல்லோரும் உணர வேண்டும். அப்படியான ஒரு நிலைப்பாட்டை உச்சநீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.
இல்ல, தீவிர நடவடிக்கை வேணும் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி திரு தராசு ஷியாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.